உங்களுடைய கால் முட்டிகள் நர நரன்னு சத்தம் கேக்குதா? அதாவது காலை நீட்டி மடக்குனாலோ இப்படி ஆட்டி பார்த்தாலோ முட்டி மேல கையை வச்சு பார்த்துட்டு இப்படி காலை நீட்டி மடக்கி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நர நரன்னு ஒரு சத்தம் கேட்குற மாதிரி ஒரு கிராக்கிங் சவுண்ட் நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா உங்களோட முட்டிகள் தேய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தேய்மானத்தை இனிஷியலாவே தடுத்து அந்த நர நரன்ற சவுண்ட் இல்லாம சரி பண்றதுக்கு நாங்க ஹோமியோபதியில பயன்படுத்துறது இந்த மருந்துகள் தான். அது Causticum 200, Rhus tox 200 and Chamomilla 200. இந்த மருந்துகளை நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்ல பக்கத்துல இருக்க ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்ல போய் வாங்கிக்கோங்க. காலை 3 மாத்திரை, இரவு 3 மாத்திரை. இந்த கம்ப்ளைண்ட் கம்ப்ளீட்டா சரியாகிற வரைக்கும் ஒரு 3 மாத காலம் எடுத்துட்டே வாங்க. உங்களுடைய இந்த பிரச்சனை நிச்சயமா சரியாகும். எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாத மருந்தை எல்லாரும் தைரியமா சாப்பிடலாம். நன்றி. உங்களுடைய கால் முட்டிகள் நர நரன்னு சத்தம் கேக்குதா? அதாவது காலை நீட்டி மடக்குனாலோ இப்படி ஆட்டி பார்த்தாலோ முட்டி மேல கையை வச்சு பார்த்துட்டு இப்படி காலை நீட்டி மடக்கி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நர நரன்னு ஒரு சத்தம் கேட்குற மாதிரி ஒரு கிராக்கிங் சவுண்ட் நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா உங்களோட முட்டிகள் தேய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தேய்மானத்தை இனிஷியலாவே தடுத்து அந்த நர நரன்ற சவுண்ட் இல்லாம சரி பண்றதுக்கு நாங்க ஹோமியோபதியில பயன்படுத்துறது இந்த மருந்துகள் தான். அது Causticum 200, Rhus tox 200 and Chamomilla 200. இந்த மருந்துகளை நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்ல பக்கத்துல இருக்க ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்ல போய் வாங்கிக்கோங்க. காலை 3 மாத்திரை, இரவு 3 மாத்திரை. இந்த கம்ப்ளைண்ட் கம்ப்ளீட்டா சரியாகிற வரைக்கும் ஒரு 3 மாத காலம் எடுத்துட்டே வாங்க. உங்களுடைய இந்த பிரச்சனை நிச்சயமா சரியாகும். எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாத மருந்தை எல்லாரும் தைரியமா சாப்பிடலாம். நன்றி.